ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது சாமந்தி செடியிலேருந்து சின்ன கிளை கட் பண்ணி வச்சா எப்படி வேர் பிடிக்கும், மண் எப்படி ரெடி பண்ணுறது, அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏன்னா நம்ம எந்த செடி நட்டாலும் மண் நல்லா வளமாக இருந்தால் தான் அப்போ தான் செடி நல்லா வளரும். அதாவது செடிக்கேற்ற மண்ணாக இருக்கணும். ரொம்ப ஃபஸ்ட் டைம் வந்து நம்ம ஒரு கிளை கிள்ளி வைக்கிறோம் சாமந்தி செடியில். அந்த செடி கிள்ளி வைக்கும்போது அதிகமாக எரு தேவைப்படாது. ஆனாலும் நம்ம சின்ன கிளை ஒரு தொட்டியில் நடுறோன்னா கொஞ்சம் போல் எரு போட்டு நம்ம நடலாம். இல்லை வேர் பிடிக்கிறதுக்கு மட்டும் மணல் மண் இந்த மாதிரி ரெண்டு மட்டுமே யூஸ் பண்ணிவிட்டு வேர் பிடிக்க வச்சதுக்கப்புறமா நம்ம எடுத்துக்கலாம். அந்த கிளைய எடுத்துகிட்டு வேர் பிடிச்சதுக்கப்புறமா மண் ரெடி பண்ணி பெரிய தொட்டியில் வச்சுக்கலாம். ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ ஒரு சின்ன தொட்டிலேயே நம்ம கொஞ்ச நாள் வளர்க்கணும் கட்டிங்ஸ் பண்ணிவிட்டு அப்படின்னா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி மண் ரெடி பண்ணிடணும். இப்போ இந்த மண் பற்றி நான் சொல்கிறேன், இந்த சாயில் பற்றி. ஏன்னா கண்டிப்பாக தெரிஞ்சால் நல்லது தான் உங்களுக்கு. அதுக்காக இந்த மண் வந்து பாச மண், அதாவது தரை வந்து தண்ணி பட்டு பாச மண்ணாக இருக்கும். பச்சை கலரில் கருப்பு கலரில் ஆகிடும் அந்த மண். இப்போ மாடியிலலாம் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், மழை வந்தால் ரொம்ப பிளாக் ஆகிடுது அந்த மண், தூசி எல்லாம் பட்டு இலையெல்லாம் விழுந்து அப்படிலாம். அதெல்லாம் நான் பெருக்கி க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்துட்டு இந்த பாட்குள்ளே போட்டு பக்கத்தில் கூட சில பேர் கொடுத்துருக்குறேன். இந்த ஏன்னா அந்த கருப்பு மண் குப்பையில் தான் போட போகிறோம், அதனால நான் கொடுத்துருக்குறேன். அதுக்கப்புறம் நானும் கொஞ்சம் மண் இது போல் நட்டுட்டேன் செடி, அதாவது தொட்டிக்குள்ளே போட்டு நட்டுட்டேன். எப்படி வருது இந்த பாச மண்ணில் அப்படின்ட்டு. ஆனால் நான் வெறும் பாச மண்ணு மட்டுமே நடாமல் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, அந்த பாச மண்ணை பெருக்கி இதுக்குள்ளே போட்டுட்டு கொஞ்சமாக வந்து ரைஸ் வாட்டரு இது போல் ஃபெர்டிலைசர் தண்ணிலாம் லிக்விட் ஃபெர்டிலைசர்லாம் இந்த மண்ணுக்குள்ளே போட்டிருக்கேன். எதுக்காகனா பாச மண், அது வெறும் பாச மண் தான். எதுக்கு சொல்கிறேன்னா அதில் எதுவும் சத்து இருக்காது, கொஞ்சமாக தான் இருக்கும். அதுக்காக நம்ம வந்து இந்த பாச மண்ணே எப்படி நம்ம நல்லா சத்தான மண்ணாக ரெடி பண்ணுறதுன்னா, நான் எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு இந்த தொட்டி ஃபுல்லாக கொட்டி வச்சுட்டு நட்டுட்டேன் செடி. நட்டதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக ஃபெர்டிலைசர் கொடுத்துக்கிட்டே வந்தேன். அதாவது லிக்விட் ஃபெர்டிலைசரு, வாழைப்பழம் தோல் தண்ணி, அலோவேரா தண்ணி, இப்படி ரைஸ் வாட்டரு அந்த மாதிரி அது போல் கொடுக்கும்போது கண்டிப்பாக செடி நல்லா வளரும் இந்த மண்ணுலேயும். ஏன்னா குப்பை மண்ணில் தான் செடியெல்லாம் நல்லா வளரும்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த குப்பை மண்ணே பூச்சி இல்லாமல் வேப்ப முன்னாக்கு வேப்ப இலை இது போல் போடுவாங்க. அது போல் தான் நான் இந்த சாயில் ரெடி பண்ணியிருக்கேன். பாருங்கள், டேபிள் ரோஸ் கூட எவ்வளோ அழகாக வருது. இந்த சாமந்திக்கெல்லாம் நான் ரொம்ப சின்ன கட்டிங்ஸ் தான் வச்சுருந்தேன்.
எப்படி காஞ்சி போயிடுமோன்னு நினச்சேன் நான். ஆனால் நல்லா தான் வருது இந்த மண்ணுலேயும். பாருங்கள் எவ்வளோ பசுமையாக வந்திருக்கு சாமந்தி செடி. இப்போ இந்த அளவுக்கு பசுமையாக வளர்ந்தது. அதுக்காக நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் எந்த மண் எடுத்தாலும் மணல் கலந்த மண்ணாக வச்சுட்டு, இப்போ இந்த மண்ணு கூட நான் மணல் கலந்த மண்ணாக ரெடி பண்ணியிருக்கேன். கொஞ்சம் ட்ரை லீஃப் போட்டிருக்கேன். இப்போ இந்த மண்ணில் வந்து கொஞ்சம் சத்தாக இருக்கும். எதுக்கு சொல்கிறேன்னா, நம்ம கலந்து வச்சுருக்குறோம், என்னென்ன கலந்தோன்னு சொல்லிட்டு தெரியும், அதனால சொல்கிறேன் நான். இது போல் வெறும் செம்மண் மணல் இருந்ததுன்னா, இப்போ நம்ம வந்து இது போல் வந்து சாயில் இருந்ததுன்னா நீங்கள் உளுத்தம்பருப்பு தண்ணி ஊற்றிட்டு அந்த சாயிலுக்குள்ளே ஒரு 3 டேஸ் வரைக்கும் வச்சுட்டு அதுக்கப்புறம் செடி நட்டுடலாம். இது போல் சாமந்தி கிளையெல்லாம் நீங்கள் நடலாம். நீங்கள் இது போல் நான் உளுத்தம்பருப்பு தண்ணி ஊற்றிட்டு, இல்லைன்னா உளுத்தம்பருப்பே வந்து பவுட்ரு பண்ணிவிட்டு ஒரு அரை ஸ்பூன் ஒரு ஸ்பூன் பாட் பொறுத்து நம்ம கலந்து வச்சுட்டு சாயிலில் நீங்கள் கட்டிங்ஸ் கூட நடலாம். அதில் நல்லாவே பசுமையாக வளரும். இது போல் சாமந்தி செடி கூட நம்ம கட்டிங்ஸ் பண்ணிவிட்டு நான் சொன்ன மண் ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் வச்சிங்கன்னா சின்ன கப்புலேயே பதியமாகட்டும், அப்படியே அதுலேயே வளரட்டும்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா உளுத்தம்பருப்பு தண்ணி, இல்லைன்னா உளுத்தம்பருப்பு மாவு பவுட்ரு, உளுத்தம்பருப்பு பவுட்ரு போட்டால் கூட நல்ல மண் வளமாகும். அது போல் கலந்து கூட செடி சாமந்தி கன்று நடலாம். பாருங்கள், மொட்டோட தான் இது போல் நான் வச்சுருக்கிறேன் எல்லா பிரான்ச்சஸ்ஸு. சில கிளை வரும், சில கிளை வராது. இருந்தாலும் மண் நம்ம நல்லா ரெடி பண்ணிவிட்டு இது போல் வைக்கும்போது கண்டிப்பாக வேர் பிடிச்சி நல்லாவே வளரும். கொஞ்சம் நாளைக்கு சின்ன கப்லேயே நீங்கள் பெரிய தொட்டியில் கூட ரெடி பண்ணிக்கலாம் நான் சொன்ன எருவெல்லாம் போட்டு. இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.